வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உலகத்தில் கவர்மெண்ட் அப்படின்னு எதுவுமே கிடையாது அப்படின்னாலோ, இல்லை லா அப்படின்னு ஒன்று இல்லைனாலோ, இல்லை ஒரு ஒரு நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கான தலைவர்கள் அப்படின்னு யாருமே இல்லை அப்படின்னாலோ, இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்களா இல்லை ஒரு குழப்பமான மனநிலையில் இருப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக பொலிட்டிக்கல் சயின்ஸ் நாலேஜ் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக தேவை. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பொலிட்டிக்கல் சயின்ஸ்னால் என்ன, அதோட நேச்சர் என்ன, அதோட ஸ்கோப் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். பொலிட்டிக்கல் சயின்ஸ்னால் ஒன்றுமே கிடையாது, சிம்பிள் தான். அதாவது இந்த உலகத்தில் நடக்கிற அரசியல் எப்படி நடக்குது, ஒரு நாடு அந்த நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சி எவ்வாறு செயல்படுது, ஒரு நாட்டு மக்களுக்கு அரசியல் மேலே எந்த அளவு ஈடுபாடு இருக்குது, அந்த நாடு மற்ற நாடுகளோட எவ்வாறு தொடர்பில் இருக்குது போன்ற அனைத்து தகவல்களையுமே படிக்கக்கூடிய ஒரு படிப்பு தான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பொலிட்டிக்கல் சயின்ஸை வந்து பொதுவாக 5 வகையாக பிரிச்சிருப்பாங்க. அதில் முக்கியமான ஒரு வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் கோட்பாடு, அதாவது பொலிட்டிக்கல் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொலிட்டிக்கல் தியரியில் லா, ஜஸ்டிஸு, ஃப்ரீடம், டெமோக்ரஸி இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு, இதோட அடிப்படை கருத்து எங்கேருந்து வந்துச்சு, இது இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எந்த அளவு பயன்படுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் வந்து படிப்பாங்க. அடுத்த பிரிவு என்ன அப்படின்னா கம்பேரிட்டிவ் பாலிட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நாடு இன்னொரு நாடு, ரெண்டு நாட்டுக்கு இடையில இருக்கிற பாலிட்டிக்ஸ்லாம் என்ன, அந்த நாட்டோட அரசியலமைப்பு சட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி படிக்கிறது. உதாரணமாக இந்த கம்பேரிட்டிவ் பாலிட்டிக்ஸில் நம்ம என்னென்னலாம் படிப்போம் அப்படின்னா, அமெரிக்க நாட்டோட அரசியலமைப்பு சட்டம் எப்படி இருக்குது, அங்கே அரசியலமைப்பு சிஸ்டம் கவர்மெண்ட் எப்படி செயல்படுது, யூகேயில் அரசியலமைப்பு சிஸ்டம் எப்படி இருக்குது, அங்கே இருக்கிற அரசியல் கவர்மெண்ட் எப்படி செயல்படுது, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லாம் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி படிப்போம். மூணாவதாக இருக்குது இன்டர்நேஷ்னல் ரிலேஷன். இன்டர்நேஷ்னல் ரிலேஷனில் நம்ம எதெல்லாம் படிப்போம் அப்படின்னா, ஒரு நாடு மற்ற நாடுகளோட எந்த வகையிலலாம் தொடர்பில் இருக்குது, அந்த நாட்டுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இடையில அதாவது அனைத்து வகையான வணிக போக்குவரத்து மற்றும் அனைத்து வகையான செயல்பாடுகளையுமே வந்து நம்ம படிப்போம். உதாரணமாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன ஒப்பந்தம்லாம் இருக்குது, இது வரைக்கும் இந்தியா அமெரிக்காவில் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்கு, அதே மாதிரி இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள தொடர்பு என்ன, அதே மாதிரி இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் உள்ள தொடர்பு என்ன, இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிற அனைத்து வகையான விஷயத்தையுமே இன்டர்நேஷ்னல் ரிலேஷன் அப்படிங்கிற டாபிக் கீழ் நம்ம படிப்போம். அடுத்ததாக பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு கவர்மெண்ட்டு மக்களை எப்படி கட்டுப்படுத்துது, அதை அதிகார பகிர்வு எவ்வாறு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பற்றி படிக்கிறது. அதாவது உதாரணமாக பார்த்தோம்னா இந்தியாவில் ஐஏஎஸ் ஆஃபீஸர்னால் யார், அவரோட பவர் என்ன, அதே மாதிரி இந்தியன் கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது வந்து என்னவா இருக்குது, நீதித்துறை எவ்வாறு செயல்படுது, இந்த அனைத்து வகையான டீட்டெயிலையுமே வந்து நம்ம பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அதுக்கு கீழே நம்ம படிப்போம். அடுத்ததாக பொலிட்டிக்கல் எக்கனாமி அப்படிங்கிற கான்செப்டில் ஒரு நாடு மற்ற நாடோட என்னென்ன பாலிசிஸ்லாம் வச்சுருக்கு, எவ்வாறு வணிக தொடர்பு கொண்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி படிப்போம். உதாரணமாக இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில எந்தெந்த வணிக போக்குவரத்துலாம் நடக்குது அப்படிங்கிறத பற்றியும், இந்தியாவுக்கும் யூஎஸ்ஏக்கும் இடையில என்னென்ன வணிக போக்குவரத்துலாம் நடக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையுமே நம்ம இந்த ஐந்தாவது பாயிண்டில் படிப்போம். இவ்வாறு பொலிட்டிக்கல் சயின்ஸை வந்து 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒரு ஒரு வகையிலையுமே ஒரு ஒரு விளக்கமாக படிப்போம். இதுதான் வந்து பொதுவாக பொலிட்டிக்கல் சயின்ஸோட ஸ்கோப் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பொலிட்டிக்கல் சயின்ஸோட நேச்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக பொலிட்டிக்கல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அதை வந்து ஒரு ஆர்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதே நேரத்தில் ஒரு சயின்ஸுன்னு சொல்லுவாங்க. அதே ஆர்ட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் சயின்ஸில் வந்து நிறையா டேட்டாவை வச்சு எப்படி ஒரு சயின்ஸ் வந்து ஒரு லேபில் சிஸ்டமேட்டிக்காக அதை ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணி ரிசல்ட் கொண்டு வருதோ, அதே மாதிரி பொலிட்டிக்கல் சயின்ஸ்லேயுமே இதற்கு முன்னாடி நடந்த பல விஷயங்களையும் இப்போ கரண்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் ஒரு டேட்டாவை வச்சு இந்த நாடு இப்படி இருக்கும், இனிமேல் இருக்கும், மாற்றங்கள் இதெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு அணுகுமுறையோட சயின்ஸ் எப்படி எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்குதோ அதே மாதிரி பொலிட்டிக்கல் சயின்ஸ்லையும் இந்த மெத்தட்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால இதை வந்து ஒரு சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் இதை ஒரு ஆர்ட்டாகவும் பார்க்குறாங்க. எதன் அடிப்படையில் அப்படின்னா, என்னதான் வந்து சயின்டிஃபிக் ரீதியாக கண்டுபிடிச்சாலும் அதை நம்ம நேரடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அதாவது ஒரு அரசு எப்படி செயல்படுது, ஒரு நாட்டில் ஒரு தலைவர் எவ்வாறு செயல்படுவார் அப்படிங்கிறத டைரெக்டாகவும் நம்ம பார்க்குறதுனால இதை ஒரு ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட நேச்சரை வந்து பொதுவாக 5 வகையாக இருக்குது. அதை நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா சோசியல் சயின்ஸ், அதாவது பொதுவாக பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து சோசியல் சயின்ஸில் ஒரு சயின்ஸ் அப்படிம்பாங்க. ஏன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் நேரடியாக அந்த சொசைட்டியோட தொடர்புடையதாக இருக்குது. ஒரு நாடு எப்படி இருக்குது, அந்த நாட்டு மக்களோட அரசியல் எப்படி இருக்குது, ஒரு நாடு எவ்வாறு செயல்படுது அப்படின்னு மக்களை பற்றியே படிக்கிறதுனால இது வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து ஒரு சோசியல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிறது வந்து இன்டர் டிசிப்ளினரி நேச்சர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து தனியாக பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னு இல்லாமல் பொலிட்டிக்கல் சயின்ஸில் நம்ம எந்த துறை எடுத்தாலுமே அது வந்து வரலாறு, பொருளாதாரம், சட்டம் போன்ற முக்கியமான துறைகளோட தொடர்புல இருக்குது. உதாரணமாக இப்போது இந்தியாவோட சுதந்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம், இப்போ டெமோக்ரஸி அப்படின்னு நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து இந்தியாவில் சுதந்திர போராட்ட வரலாறோடவே தொடர்புல இருக்குது. அதாவது நம்ம டெமோக்ரஸி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக நமக்கு ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிருக்கணும். அதனால் பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து நேரடியாக வரலாறோடவும் தொடர்புல இருக்குது. அதே நேரத்தில் இப்போ கரண்டில் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதில் எக்கனாமிக்ஸ், அவங்க எக்கனாமிக் ரீதியாக என்னென்ன பாலிசிலாம் ரெண்டு நாடும் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்ப்போம். அதனால் இதற்கு கண்டிப்பாக வந்து வரலாறும் சப்போர்ட் பண்ணணும், எக்கனாமிக்ஸும் சப்போர்ட் பண்ணணும். அதே நேரத்தில் பொலிட்டிக்கல் சயின்ஸில் ஒரு நாட்டோட சட்டத்தை பற்றி படிக்கும் பொழுது இந்த இன்னொரு நாட்டோட சட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நம்ம அனலைஸ் பண்ணுறதுனால பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து மற்ற சயின்ஸோடலாம் நேரடியாக தொடர்பில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதான் ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்டில் நார்மேட்டிவ் அண்டு எம்பிரிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொதுவாக வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து ஒரு விஷயம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதா இருக்குது. அதாவது லா எப்படி இருக்கணும், ஈக்குவாலிட்டினா என்ன, அது மக்களுக்கு எப்படி கொடுக்கப்படணும், அந்த விஷயத்த பண்ணுது. அதே நேரத்தில் அந்த விஷயம்லாம் இப்போ ரீசெண்டாக எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையுமே பார்க்குது. அதாவது ஒரு விதியையும் வகுக்குது, அதே நேரத்தில் இப்போ இருக்கிற விதியையும் ஆய்வு பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிறது சயின்ஸாகவும் இருக்குது, ஆர்ட்டாகவும் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம பொலிட்டிக்கல் சயின்ஸ்னால் என்ன, அதோட ஸ்கோப் என்னவா இருக்குது, அதோட நேச்சர் என்ன அப்படிங்கிறது பார்த்தோம். இது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். நம்ம சேனலில் இது மாதிரி பல வீடியோக்கள் இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் எல்லா வீடியோவும் வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Thank you for வாட்சிங்.